நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு இன்றைக்கும் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? அதாவது பதினெட்டு மாதம் கழிச்சும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமும் என் குழந்தைக்கு நான் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த மாதிரி பதினெட்டு மாதம் ஒன்றரை வயசுக்கு அப்புறமும் தன்னுடைய குழந்தைக்கு நான் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி என்னென்னா, வரக்கூடிய ஆறாம் தேதி ஆறாம் தேதி எட்டாவது மாதம் செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் அன்னைக்கு நம்மளுடைய கோவிலில் இங்கே, அதாவது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம்னு ஒரு கோ இடம் இருக்குது. அதில் காமாக்கியா ஆலயம், காமாக்கியா ருத்ரபீடம்னு ஒரு கோயில் வச்சுருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இங்கே இந்த மாதிரி பதினெட்டு மாதம் ஒன்றரை வயசுக்கு அப்புறம் பால் கொடுக்குற தாய்மார்களை கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கு செங்கோல் விருது கொடுக்குறோம். காமாக்கியாவுடைய செங்கோல் விருது எப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து எட்டாம் ஏழாம் தேதி வரைக்கும் உலக தாய்ப்பால் தினம், உலக தாய்ப்பால் தினம். அந்த தாய்ப்பால் தினத்தை ஊக்குவிக்கும் வகமாக நம்மளுடைய கோவிலில் ஒன்றரை வயசுக்கு மேலே பால் கொடுக்குறோம் குழந்தைக்கு, இன்றைக்கும் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கௌரவிக்கும் விதமாக காமாக்கியா அந்த மாதிரி செங்கோல் விருது, இந்த மாதிரி செங்கோல் விருது கொடுக்குறோம். ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு மெடல் கொடுக்குறோம். மெடல் கொடுத்து அவங்கள பாராட்டி அவங்களுக்கு கோமாதா விருது கொடுக்குறோம். கோமாதா அப்படிங்கிற ஒரு விருதை கொடுக்குறோம். இதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு விடுங்க, நான் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விருது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் உண்டு. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அதாவது பொதுவாக விருது கொடுக்குறோன்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்ன்னு ஒன்று வச்சுருப்போம். இதுக்கு அது கிடையாது. முழுக்க முழுக்க இலவசம். நம்ம கோயிலில் வச்சு செய்கிறோம். என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறாம் தேதி எட்டாவது மாதம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நேரம் வந்து சாயந்தரம் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிலே எல்லா விவரமும் வந்துடும். நான் அந்த தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு பதினெட்டு ஒன்றரை வயசுக்கு மேலேயும் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுத்துருவோம். நம்ம இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். எப்படின்னா கோமாதா விருது அப்படின்னு. இதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் பக்கம் இல்லைனாலும் இதை யாருக்காவது உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருப்பாங்களே அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கு கௌரவிக்கும் விதமாக, தாய்மார்களை கௌரவிக்கும் விதமாகவும் குழந்தைக்கு பால் கொடுக்கறத உலக பால், அதாவது தாய்ப்பால் தினத்தை கொண்டாடும் வகையிலையும் நம்ம கோயில் இதை செய்கிறோம். நம்ம இடம் எங்கே இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம். வாங்க, இந்த மெசேஜ் போடுங்க அந்த நம்பருக்கு. உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.